ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் உளுந்து வச்சு ரசம், உளுந்து ரசம் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது நல்லா எலும்பு மூட்டு தேய்மானத்துக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உளுந்து பருப்பு வந்து பிரைன் பவரையும் நல்லா வச்சுருக்குங்க. அயன், கால்சியம் எல்லாமே இதில் மிகுந்து இருக்குதுங்க. இது வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உளுந்து ரசம் எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாங்க. நான் இது போல் உளுந்து வந்து பருப்பு வேக வச்சு கடையல் செஞ்சுட்டு அதுலேருந்து தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க. பாருங்கள், சூப்பராக அருமையான டேஸ்ட்டில் உளுந்து கடையல் வந்து செஞ்சுக்கிறேங்க. இது வீடியோ வந்து நான் போட்டுக்கிறேங்க. தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் பார்த்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்து ரொம்ப உடம்பு வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கலாங்க. இப்போ இந்த பருப்பு கடையலுக்கு நான் இப்போ வேக வச்சப்போ வந்து தண்ணி வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. அதோட தண்ணி வந்து பாருங்கள், இது போல் இருத்து எடுத்து வச்சுருக்கிறேங்க. இதில் எந்த வழுவழுப்பு தன்மையும் எதுவுமே இருக்காதுங்க. நம்ம எல்லா பயிரும் கொள்ளு பாசி பயிரெலாம் வேக வச்சா எப்படி தண்ணி வருமோ அது போல் தாங்க இந்த தண்ணி இருக்கும். இப்போ நான் கொஞ்சமாக புளி வந்து எடுத்து இதில் ஊற வச்சு வச்சுக்கிறேங்க. கொஞ்சமாக ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு வச்சுக்கிறேங்க. புளி வேண்டாம்னா நீங்கள் தக்காளி கூட சேர்த்திக்கலாங்க. இந்த புளி வந்து கரைச்சி எடுத்துக்கலாங்க நம்ம. இப்போ புளியை கரைச்சிட்டு நம்ம இந்த பருப்பு தண்ணி வந்து இது கூடவே சேர்த்துக்கலாங்க. இல்லை சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போது நான் பருப்பு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு அந்த மிக்சி ஜாரே வச்சுருக்கிறேங்க. அதில் வந்து கொஞ்சமாக சீரகம் வந்து சேர்த்துக்கிறேங்க. மிளகு வந்து சேர்த்துக்கிறேங்க கொஞ்சம், ஒரு பத்து பதினஞ்சு மிளகு, ஒரு ஸ்பூன் வந்து தனியா, முக்கால் ஸ்பூனுக்கு சீரகம், ஒரு பச்சை மிளகா. நான் மல்லியிலையில் கி கிள்ளிட்டு அந்த தண்டு வந்து இளந்தண்டாக இருக்குங்க, அதை இது கூடவே சேர்த்துக்கிறேங்க. ஒரு தக்காளி வந்து இந்த சைஸ் தக்காளி ஒரு தக்காளி வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க அரைக்கிறதுக்கு. கொஞ்சமாக கருவேப்பிலைகளும் சேர்த்துக்கலாங்க. இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க நம்ம. பாருங்கள், இது போல் அரைச்சிட்டு நம்ம இந்த ரசத்துக்கு கலந்து வச்சுக்கிறதுலையே நம்ம இதை வந்து சேர்த்துக்கலாங்க. இதில் தண்ணி எடுத்து ஊற்றி நம்ம அதை ரசத்தை கூட சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், இது போல் எல்லாத்தையும் நம்ம அரை அரைச்ச மசாலா எல்லாத்தையும் இதில் கலந்தாச்சுங்க. இப்போ அடுப்பில் வாணலி வச்சு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயில் சேர்த்து வச்சுக்கிறேங்க. ஆயில் காஞ்சது நம்ம தாளிப்புக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நம்மளுக்கு பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ ஒரு சின்ன வெங்காயம் வந்து வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலைகள் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம தாளிச்சு விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம அந்த ரசத்தை வந்து இதில் எடுத்து சேர்த்துக்கலாங்க.
இது நம்மளுக்கு நுரக்கட்டி வரட்டுங்க. இப்போது மலை பூண்டு வந்து ஒரு ரெண்டு மூணு பல்லு வந்து நசுக்கி வச்சுக்கிறேங்க. அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க ரசத்தை கூட. ரசம் வந்து கொதிக்கக்கூடாதுங்க எப்போவுமே, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பெருங்காயம் வந்து நம்மளுக்கு நுரக்கட்டி வந்துருச்சுங்க. பெருங்காயம் தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிட்டு நம்ம மல்லி இலைகள் வந்து சேர்த்துக்கலாங்க. சூப்பரான சுவையான நம்மளுக்கு உளுந்து ரசம் வந்து உளுந்து பருப்பு ரசம் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ஹெல்த்தியான அருமையான ரசம் வந்து இது போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.